क्या है मैम?
சுண்டைக்காய்
Yes ma'am.
Chilli. என்ன என்ன மிக்சடு இந்த சில்லியில்?
ये चिल्ली सोया के चिल्ली लेमन का चिल्ली,
லெமன், லெமன் சட்னி. இது
चिल्ली सोया।
வெறும் chilli. Okay okay, super.
Yes ma'am.
Thank you, thank you.
क्या है ma'am?
Summer லீவுக்கு ஓஎம்ஆர் மெரினா மால் அங்கே சுற்றி பார்க்கலான்னு போனால் அந்த வாசலில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய்கள் இதை மாதிரி வகை வகையாக வச்சுருக்காங்க. உள்ளே நம்ம மால்க்கு என்ட்ரி ஆகி உள்ளே போகிறோம். அங்கே உள்ளே போகாமல் வெளியிலேயே ஒரு பால்கனி மாதிரி அவுட் சைடில் இருக்கும். அங்கே தான் இந்த ஊறுகாய் கடை இருக்குது. எல்லா ஊறுகாய் பார்க்கும்போது அப்படியே நாக்கு ஊறுது. ஸோ நம்ம இந்த சுண்டைக்காய் வச்சு ஊறுகாய் போட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சுண்டைக்காயை நல்லா பார்த்தீங்கன்னா கழுவிட்டு தொடச்சிட்டு நசுக்கி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் சுண்டைக்காய் ஊறுகாய் போட போகிறேன். அதனால தான் இந்த ஊறுகாயில் என்ன போட்டீங்க என்ன போட்டீங்கன்ட்டு நான் நைஸாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா கேட்டுட்டு இருந்தேன். ஸோ எனக்கு கிடைச்ச டிப்ஸை வச்சு இந்த சுண்டைக்காய் ஊறுகாய் போட போகிறேன். சுண்டைக்காயில் நிறைய நன்மைகள் இருக்குது. திருப்பி திருப்பி மாங்காய் லெமன் இதையே சாப்பிட்றதோட இந்த சுண்டைக்காயில் ஊறுகாய் எப்படி போடலான்னு பார்ப்போம். இதை மாதிரி நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. ஊறுகாவுக்கு அடிப்படையான ஒரு காரணின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயமும் கடுகும் தான். முக்கியமாக இதை ரெண்டை போடணும். அடுத்தது வெறும் மிளகாய்த்தூள். இந்த மூணு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எதில் வேணால் ஊறுகாய் போடலாம். இதுதான் முக்கியமான ஃபார்முலா. ஸோ இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெறும் மிளகாய்த்தூள் போட தான் போகிறேன். இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு மிளகாய் இதை மாதிரி போட்டுட்டு வறுத்துட்டு அரைச்சிங்கன்னா அந்த மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை கொடுக்கும் ஊறுகாய்க்கு. அதுக்காக வெறும் மிளகாய் தூள் போடுறதாலும் இன்னும் நம்ம குண்டு மிளகாயோ நீட்டு மிளகாயோ ஒரு கையளவுக்கு போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் நான் போடவே போகிறது இல்லைன்னும் போது தேவையான மிளகாய் இந்த டைம்லேயே போட்டு நீங்கள் வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ வாசனைக்கு கொஞ்சம் மிளகாய் போட்டு வறுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி ஊறுகாய்க்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் பவுடரும் போட்டுக்கோங்க. ஸோ நான் ரெண்டுமே வந்து பாதி பாதியாக தான் போட போகிறேன். நல்லா இதை மாதிரி இடித்து வச்சதை அலம்பி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு நல்லா ஒரு பிஞ்சியாகவே கிடச்சிருக்கு. நல்லா ஊற ஊற இது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காயோட நன்மைகள் இதில் ஏற்கனவே உங்களுக்கு நான் சட்னி எப்படி செய்யறது, அடுத்தது துவையல் எப்படி அரைக்கிறது அப்படின்னு போட்டிருக்கேன். நிறைய அதுலேயே உங்களுக்கு நன்மைகள் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க அதை பாருங்கள். சுண்டைக்காய் செடி மட்டும் நம்ம வீட்டில் ஒன்று வச்சோன்னு வச்சுக்கோங்க, நிறைய காய் எப்போ பார்த்தாலும் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும். ரத்த சோகை பெண்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னா நிறைய இந்த சுண்டைக்காயை எடுத்துக்கோங்க. வத்தலை பொரிச்சிட்டு பருப்பு பொடி அரைக்கிறோம் பாருங்க, அது கூட அந்த வத்தலையும் சேர்த்து போட்டு நம்ம பருப்பு பொடி அரைச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு இட்லிக்கு தோசைக்கு.
நல்லெண்ணெய் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம இடித்து வச்சுருக்க இந்த சுண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துப்போம். எண்ணெயில் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு மிளகாய் தூள் போட்டு நம்ம புளி போட்டு இதை கிளற போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நல்ல ஒரு தக்காளி பழ அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். அதை நான் கெட்டியாக புழிஞ்சு லாஸ்ட்டில் இதில் ஊற்றிக்கிறேன். இந்த பொருட்கள் மட்டும் இருந்தாவே போதும். இன்றைக்கி நான் சுண்டைக்காய் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதையே நீங்கள் பீட்ரூட்டில் போடலாம், கேரட்டில் போடலாம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கோவைக்காய் இருக்குது பாருங்கள், அதுலேயும் போடலாம். எல்லா காய் வகைகளையும் போடலாம். என்ன ஒன்று, நம்ம பார்த்த கடைகளில் நல்லா அதில் ஒரு கெமிக்கல் கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ் ஏன்னா போட்டிருப்பாங்க, வினிகர் போட்டிருப்பாங்க, கெடாமல் இருக்கும். வெளியில் இவ்வளோ நாள் வச்சுருக்காங்கன்னா கெடாமல் இருக்குன்னா அதுக்கான கெமிக்கல் போடுவாங்க. அதை தவிர்க்கணும். நம்ம பார்க்குற காய்களெல்லாம் ஊறுகாய் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த பொருள் எடுத்தாலும் நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் போட்டுட்டு நீங்கள் வதக்கினாதான் கெட்டு போகாமல் இருக்கும். வெறும் மிளகாய்த்தூள் நல்லா காரமாக இருக்கிறது நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்க காய் பார்த்தீங்கன்னா கால் கிலோ இருக்கும், அதுக்கான அளவு தான் இது. நம்ம தக்காளி பழ அளவுக்கு நல்லா ஒரு நூறு கிராம் புளியை இதை மாதிரி கரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா வெந்து வந்த பிறகு இந்த சுண்டைக்காய்க்குள்ளே அந்த புளிப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஏறி போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கிறத நல்லா பொடி பண்ணி தூவிட்டு ஒரு கொதி விட்டு நிறுத்திட்டோம்னா வெயிலில் ஒரு நாலு நாள் வச்சு எடுத்துட்டு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரையும் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா இது நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எந்த கெமிக்கலோ வினிகரோ எதுவுமே சேர்க்கலை. அப்பப்போ கால் கிலோவுக்கு தேவையான அளவு போட்டுட்டு அப்பப்போ பயன்படுத்திக்கோங்க. கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னும் போது தான் இதற்கான பொருட்கள்லாம் சேர்க்கணும். அது நம்ம உடம்புக்கு அவ்வளோவா தேவையில்லைன்னும் பொழுது ஊறுகாய் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவும் போட்டுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. ஸோ இந்த காரமும் புளிப்பும் சுண்டைக்காய்க்குள்ளே சூப்பராக ஏறி இருக்கு. பார்க்கும்போதே எனக்கு அப்படியே நாக்கு ஊறுது. ஸோ அந்த கடையில் பார்க்கும்பொழுது எல்லா ஊறுகாவுமே எனக்கு நாக்கு ஊறுச்சு. ஸோ இந்த ஒன்றை ட்ரை பண்ணுவோமே அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு இதை உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அடுத்து அடுத்து எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் வித்தியாசமாக நான் ஊறுகாய் போட தான் போகிறேன். அந்த ஊறுகாயெல்லாம் எப்படி போடுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம வறுத்து எடுத்தோம் பாருங்கள், வெந்தயம், கடுகு, கொஞ்சம் போல் காஞ்ச மிளகாய், இதை போட்டுட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு ஒரே ஒரு கொதி விட்டுட்டு நீங்கள் வெயிலில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். எதுக்கு நான் வெயிலில் வைக்க சொல்கிறேன்னா, இதில் நம்ம புளி தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு இப்போ நம்ம கொதிக்க வச்சுட்டோம். இருந்தாலும் நல்ல ஒரு சூரிய ஒளியில படும்போது சீக்கிரம் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் கண்டினியூவாக ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். நம்ம ஹோம்மேட் பண்ணுறோன்னும் பொழுது இதெல்லாம் ஒரு பத்து நாளுக்கு தான் நல்லாயிருக்கும்.
இரும்பு சத்து அதிகமாக இருக்கக்கூடிய, நல்லா ரத்த சோகை போக்கக்கூடிய, நரம்புகளுக்கு வலு சேர்க்கக்கூடிய இந்த சுண்டைக்காய் இதே மாதிரி நீங்கள் வத்தல் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது ஊறுகாய் போட்டு வச்சுக்கோங்க, பருப்பு பொடி செய்யுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நன்மைகள் கொண்டது. எனக்கு இந்த ஊறுகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக வந்திருக்கு. நான் கொதிக்கும் போதே கொஞ்சம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டேன். அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த ஊறுகாய். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பாவக்காய் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு கையளவு உப்பை போட்டு நல்லா குலுக்கிட்டு நாலஞ்சு நாள் வெயிலில் காய வச்சிருங்க. காஞ்சிட்ட பிறகு நல்லா சுருங்கி போயிடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து இப்போ நான் எப்படி சுண்டைக்காய்க்கு ஊறுகாய் போட்டிருக்கணும் அதே மாதிரி இதே ப்ராசஸில் இந்த பாவக்காய் ஊறுகாய் போட்டாலும் சூப்பராக இருக்கும். என்ன ஒன்று, இது ஒரு நாலு நாள் உப்போடு சேர்த்து வச்சு வச்சு எடுக்கும்போது ரொம்ப சாஃப்டாகிடும், சீக்கிரம் வதங்கி கொடுக்கும். அதுக்கப்புறமா வெந்தயம், கடுகு, மிளகாய்த்தூள். கண்டிப்பாக இப்போ நீங்கள் உப்புல ஊற வச்சு இதை சாஃப்டாக்கியிருக்கீங்கன்னும் பொழுது அடுத்தது பார்த்தீங்கன்னா உப்பு நீங்கள் போடவே கூடாது. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சுண்டக்காய் ஊறுகாய் எப்படி போட்டோன்னோ அதே ப்ராசஸில் நம்ம பாவக்காய் ஊறுகாய் தான் அடுத்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பாவக்காய் ஊறுகாய் நான் எப்படி போட்டேன், அது எனக்கு எப்படி வந்தது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்மருக்கு கெமிக்கல் இல்லாத குளிர்பானங்கள், ரோஸ் மில்க், நன்னாரி சர்பத் அப்படின்னு நிறைய போட்டிருக்கேன். அந்த பதிவுகளையும் பாருங்கள். அடுத்தது ஊறுகாய். அடுத்தபடி நம்ம கிள்ளு வத்தல் போட்டிருக்கேன். நிறைய பேர் ரொம்ப பிடிச்சிருக்குன்னீங்க. ஸோ கிள்ளு வத்தல் இந்த சம்மரில் இந்த சூரிய ஒளியை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தணுமோ கண்டிப்பாக அதை மாதிரி நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். பீட்ரூட் ஊறுகாய், பீட்ரூட் துருவி போட்டுட்டு உப்பு போட்டு வெயிலில் வச்சு வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம தாளித்து வச்சாலும் சூப்பரான பீட்ரூட் ஊறுகாய் ரெடி ஆகிடும். ஸோ அடுத்தடுத்து கண்டினியூவாக வரப்போகிற ஊறுகாய் பார்க்குறதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். ஸோ இந்த சம்மரில் எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஊறுகாய் போடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டனை அழுத்துனீங்கன்னா சப்ஸ்கிரைபர் இல்லாதவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் கண்டினியூவாக எல்லாருக்கும் ஷேர் ஆகும். ஸோ நம்ம திரும்ப திரும்ப இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் மாங்காலேயே ஊறுகாய் போடுறது, எல்லா காய்களையும் தான் பயன்படுத்துவோமே. அதுக்காக தான் அந்த மெரினா மால் வாசலில் இருக்க ஊறுகாய் போடுற தம்பிக்கிட்ட இதில் என்ன இருக்குது இதில் என்ன இருக்குன்னு நோண்டி நோண்டி கேட்டேன். ஊறுகாய் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு, ஊறுகாவும் போட்டாச்சு. கிள்ளு வத்தல் வீடியோ பார்க்காதவங்க பாருங்க, ரொம்ப டேஸ்டாக வந்திருந்தது எனக்கு. ஸோ நாவில் நாட்டியம் ஆடக்கூடிய நிறைய ஊறுகாய் வகை தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை லைட்டாக அமுக்குங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். பாய்.